ஸ்டாலின் எடப்பாடியை நோக்கி, அதாவது கூட்டணியை குறித்து ஒரு சர்ச்சையான விஷயத்தை கேள்வியாக எழுப்பியிருக்காரு. நீங்க கூட்டணி போனீங்க பாஜக கூட, ஆனா அதற்காக வந்து நீட்டை வந்து கட்டாயமாக விலக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நீங்க வச்சீங்களா? எந்த அடிப்படையில இப்ப நீங்க வந்து அவர்களோட வந்து இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் எழுப்பினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் திரும்ப வந்து ஸ்டாலினிடம் கேட்டிருக்காரு. அப்ப நீங்களுமே இந்த வேலையை நீங்க முன்னாடியே இந்த நீட்டை வந்து விலக்குவது குறித்து கேட்டிருக்கலாமே அப்படின்னு என்று அவரும் திரும்ப கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
கூட்டணிங்கிறது இனிமே வரக்கூடிய எலெக்ஷனுக்கு வைக்கக்கூடிய விஷயம். அதனால இனிமே எலெக்ஷனுக்கு போகக்கூடிய இதில் கூட்டணிக்கு முன்னாடி நீங்கள் இந்த நிபந்தனையை வைத்தீர்களா அதெல்லாம் இப்படி கேட்டுறாருல. நியாயத்துக்கு என்ன கேட்டிருக்கணும் எடப்பாடி திருப்பின்னா, ஏன் கூட்டணியிலேயே இருந்தேங்களே, இருந்த நேரத்தில் சிலோன்ல கொல்லப்பட்ட தமிழனை பாதுகாக்கிறதுக்கு நீங்க வாயை திறந்தீங்களா கேட்டிருக்கணும்ல.
நிச்சயமாக.
நீட்டை கொண்டு வரும்போது திமுகவும் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கும் போதுதானே நீட்டு வந்துச்சு. அந்த நேரத்துல கூட்டணியில் இருந்த காங்கிரஸை இதை கொண்டு வராதே நீ தடுத்திருக்கலாமே.
நிச்சயமா.
அது இத்தனைக்கு மைனாரிட்டி மந்திரி சபை நாங்க உருவி விட்டுருந்தாச்சுன்னா மன்மோகன் சிங் தலப்பாக வந்திருக்கும். அப்ப அன்னைக்கு நீங்க இதை சொல்லியிருந்தா நீட்டே முதல்ல நீங்க வந்திருக்காத. சரி, கூட்டணியில இருந்தீங்க, இருந்த நேரத்துல சுப்ரீம் கோர்ட்டு காவேரி ட்ரிபியூனல் அமைக்கணும்னு சொல்லிச்சு. நீங்களும் கீழ் ஆட்சியில் இருந்தீங்க. அப்ப நீங்க அமைத்தே தீருவேன்னு சொல்லி அன்னைக்கு நீங்க அமைச்சிருக்கலாமே. அன்னைக்கு நீங்க கூட்டணியில இதை கேட்டீங்களா? கேட்கல. இல்ல, அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா நம்ம மெட்ராஸில் இந்த டி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் முன்னாடி இந்த வண்டியில் அப்படியே தள்ளிட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த ரயில்வே ஸ்டேஷன்லையும் இந்த பிச்சை எடுக்கிறதுக்காக. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. எப்போ இருந்தது அப்படின்னா, கனிமொழி ஜெயிலில் இருக்கும்போது சோனியா காந்தி வீட்டுக்கு அப்படியே கருணாநிதி அந்த வண்டியில தள்ளிட்டு போனாங்க. உண்மைக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னடா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய அரசியல்வாதி அவர் வீடு வீடா அப்படி தள்ளிட்டு போறாங்களே, காட்சியே பார்க்கறதுக்கு கொடூரமா இருக்கே அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த நேரத்துல இப்படி கேட்டிருக்கணுமே அப்படிங்கக்கூடிய ரோஷம் இன்னைக்கு திமுக காரனுக்கு வரலையே. அன்னைக்கெல்லாம் அங்கே வராத ரோஷம் இன்னைக்கு இவர் கேட்கிறாரு நீட். சரி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, காங்கிரஸுக்கிட்ட நான் சொல்லக்கூடிய கோரிக்கை நீங்க வைங்க. என்ன கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொன்னா, எந்த வடக்கத்தில் எங்கிருந்து நீங்க உங்க ஆளுகள் போகும்போது ஸ்டாலின் ஜி, கனிமொழி ஜின்னு யாரும் இனிமே பேசப்படாது. கனிமொழி அக்கா, ஸ்டாலின் மாப்பிள்ளை, ஸ்டாலின் அண்ணா, இப்படித்தான் பேசணும்னு ஒரு கோரிக்கையை வைங்க. அந்த கோரிக்கையை வச்சா தான் நாங்கள் தமிழ்நாட்டில் கூட்டமைப்போம் நீங்க சொல்ல முடியுமா? சார், இது எல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு பைத்தியார கூத்து. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி கூட ஸ்டாலின் கூட கொஞ்சம் வேகமாக கூட இடையில பேசியிருந்தார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீதிமன்றங்களையே இவர்கள் அவமதிக்கிறார்கள், நீதிமன்றம் தான் எல்லாத்துக்கும் பிரதானமானது அப்படின்னு. இந்த நீட்டை கொண்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட்டு தானே. இப்ப கவர்னர் வந்து சட்டவிரோதமாக போய்விட்டார், அவரை உடனே வீட்டுக்கு அனுப்பணும்னு நீங்க சொல்றீங்க. நீதிமன்றமே சொல்லிவிட்டது. நீதிமன்றத்துக்கு எதிராக வைஸ் பிரசிடென்ட் தங்கர் பேசலாமா? நீதிமன்றம் சொன்னது தானே நீட்டு, அப்ப அதை ஏற்று நீ சட்ட திருத்தம் போட்டிருக்கிய, அப்ப சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கலைன்னு சொல்லி முதல்ல வந்து இன்னைக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நான் யாரு மேல போடணும்?
ஸ்டாலின் மேலதான் போடணும்.
ஸ்டாலின் மேல தானே போடணும். தமிழ்நாடு சட்டப்பேரவை மேலேயும் நான் போடணும்ல. அடுத்தது சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக நீ சரி இப்ப இதை ஏற்று நீ கோர்ட்டுக்கு போக முடியுமா?
நிச்சயமா சார்.
இப்ப நான் தானே இப்ப இதையே போட சொன்னேன், அப்ப இதே ஏத்து நீ சட்டத்தை எங்கிட்டே கொண்டு வர்ற அப்படின்னா சட்ட திருத்தம் கொண்டு வந்து கோர்ட்டை நீ அவமதிக்கலாமான்னு கேட்கிறப்ப நீங்க இந்த பிரச்சனையே நீட்டு பிரச்சனையா தானே, கோர்ட்டு சொல்லி தானே நீட்டே வந்தது. ரெண்டாவது, நான் இந்த மாதிரி கோரிக்கையை நீங்க வந்து காங்கிரஸ்ல வச்சு தான் நீங்க வந்து பண்ணுவேங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்லக்கூடிய சில கோரிக்கைகளை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களாக அப்படின்னு சொல்லட்டும். தமிழ்நாட்டுக்குள்ள பர்சிஸ்டன்ட் இஷ்யூ காவேரி இஷ்யூ, சரிதானே?
ஆமா.
காங்கிரசுடன் நான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் 300 சொச்சம் டிஎம்சி டன் தண்ணி கரெக்டாக திறந்து விட்டால் தான் காங்கிரசுடன் இந்த தேர்தலில் கூட்டணி ஒரு. ஏன்னா முதல்ல 320, அதுக்கப்புறம் அது 205 ஆச்சு, அப்புறம் இப்போ கேஸ் போட்டு தான் 100 சில்லறையா இருக்கு.
ஆமா.
இப்போ பழைய நிலைப்பாட்டை மாற்றாமல் தமிழகத்திற்காகத்தான் இந்த கூட்டணி என்றால் 326 டிஎம்சி திறந்தால் தான் காங்கிரசுடன் கூட்டணி அறிவிப்பாரா? இப்போ இங்கே இருக்கிறது கர்நாடகாவில் இருக்கிறது காங்கிரஸ் அரசாங்கம். உன் அரசாங்கம் இருக்கு, நீ தண்ணியை திறந்து விட்டா தான் உன் கூட எலெக்ஷன்ல கூட்டணி. இந்த இப்போ ஜூன் மாதம் வரப்போகுது, காவேரி பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்போ வந்து அதை அறிவிச்சுட்டு தான் நாங்கள் கூட்டணி போவோம் ஸ்டாலின் காப்பி. இந்த கேள்வியை எடப்பாடி கேட்டிருக்கணும். கம்யூனிஸ்டோட 6 சீட்டு கூட்டணி அமைக்க போறீங்க. இப்போ கம்யூனிஸ்டோட நீங்க 6 சீட்டுக்கு கூட்டணி அமைக்க போறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கணும் பினராயி விஜயன்ட்டன்னா, 156 அடி நீ வந்து முல்லை பெரியாறுல தண்ணி உயர்த்தினால்தான் உன்னுடன் கூட்டணி. இப்போ ஜூன் மாதம் ஜூலை மாதம் அங்கே மழை வரும், மழை வரும்போது 156 அடிக்கு தண்ணி கட்டாட்டா கம்யூனிஸ்டுடன் கூட்டணி கிடையாது அறிவிப்பாங்களா? ஸோ அதனால முதல்ல இவர் அந்த அறிவிப்பெல்லாம் இப்போ ரெண்டு பக்கமும் ஏதாவது இனிமே தான் பெற வேண்டிய பிள்ளை, இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிள்ளைகள். முதல்ல இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு பேர் வச்சுட்டு சீமந்தத்தில் வந்து உங்க குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாங்கிறத பார்ப்போம்.